ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணுவார். 40 நாள், 40 நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. 1.5 மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால 45 நாள், 46 நாள், கிட்டத்தட்ட 48 நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் தேதி, ஜூலை மாதம் 11ஆம் தேதி 11/7/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 46 நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்கார்ந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி அப்படின்னாலே பெரிய பாக்கியம். அதுவும் முதல் ராசி காலச்சக்கர தத்துவத்தின் படி முதல் ராசி மேஷம். மேஷம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி. செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இரண்டு ஆதிபத்தியம் கொண்டு உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணிட்டுருக்கார். இந்த செவ்வாய் பகவான் குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு சில செலவுகளையும் வைப்பார், சந்தோஷங்களையும் வைப்பார். 50-50 அப்படியே. ஏன்னா இவருக்கும் ரெண்டு ஆதிபத்தியம்ங்கிற மாதிரி உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷமும் இருக்கும், செலவும் இருக்கும். சரி, குழந்தைகளுக்கு தானே செலவு பண்ணுறீங்க, பரவாயில்ல. அதேமாரி ஆன்மீக விஷயங்களுக்காகவும் செலவு பண்ணுவீங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கணக்கே பார்க்க மாட்டீங்க. எவ்வளோ தான் உட்காந்து டைரியில் செலவுகளை எழுதினா கூட காய்கறி செலவை கூட எழுதிடுவீங்க. ஒரு வெண்டைக்காய் 10 ரூபாய்க்கு வாங்கினா கூட எழுதிடுவீங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு செலவு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் எழுத மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இருக்கும். அதேமாதிரி குலதெய்வ பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக இயற்கையிலேயே இருக்கும். அந்த வகையில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போது இந்த 5, 12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலே இருந்துக்கிட்டு ஒரு சில நன்மைகளையும் கொடுத்தார், ஒரு சில குழப்பத்தையும் கொடுத்தார், எல்லாம் பண்ணினார். நீங்களும் சமாளித்து சமாளித்து அப்படியே வந்துட்டீங்க.
ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகஸ்தலமாக 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். சூப்பரான இடம், அருமையான இடம். 3, 6, 10, 11. அந்த வகையில் 6ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்களை கொடுப்பார். மனசில் தைரியத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மறைமுக எதிர்ப்புகள்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படி நீங்களே துவம்சம் பண்ணிடுவீங்க. நீங்கள் தான் அங்கே ராஜா. காட்டுக்கு எப்படி சிங்கமோ அதுமாரி உத்தியோகத்தில் நீங்கள் தான் சிங்கம். அப்படி ஒரு பெருசாக ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். தொழில் வியாபாரம் கூட்டாளிகளும் உங்களை அசந்து போயிடுவாங்க உங்களை பார்த்து. ஆஹா, என்ன ஐயா ஸ்கெட்ச் போடுறாரு இவர், இப்படிப்பட்ட இப்படி அப்படின்னு அற்புதமாக சொல்கிறார் அப்படின்னு உங்கள் பேச்சை கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். அதேமாரி உடல் ஆரோக்கியம் இப்போ சூப்பராக இருக்கும். மனசில் ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க, உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீங்கள் மனசில் ஒரு லேசாக அப்படி கேஸ் ட்ரபிள் அப்படி வரும். உடனே ஐயோ இது ஹார்ட் அட்டாக் இருக்குமோ, இல்லை ஏன் அங்கே நெஞ்சு வலிக்கிறது அப்படின்னு. மொதல் நாள் நீங்கள் எதனா பரோட்டா சாப்பிட்ருப்பீங்க, அது அடுத்த நாள் வேலை செய்யுது, அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் நினைக்கிறது ஹார்ட் அட்டாக். கவலையே படாதீங்க, ஒன்றுமே கிடையாது. இப்போ உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதேமாரி இந்த கொடுக்கல் வாங்கல, சாதாரண இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்கெல்லாம் கொடுக்கல் வாங்கல்ல இருப்பீங்க நிறைய பேர். ஏன்னா குரு பகவான், குருனாலே பொன் பொருள், அதுக்கு சொந்தக்காரர், புத்திரகாரகன் சொல்லக்கூடியது. ஆனால் அதே சமயம் தனக்காரகன், தனம் அப்படியே இந்த பணம் அப்படியே வரணும் போகணும் அப்படிங்கிற நினைப்பு உங்களுக்கு இருக்கும். அதாவது பெட்டியில் பணம் இருந்துகிட்டே இருக்கணும், இப்படி வாங்கி அப்படி கொடுத்து அதில் வட்டியை வாங்கணும், அப்படி அந்த மாதிரி. அப்போ இந்த கொடுக்கல் வாங்கலில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் சூப்பரான டைம் இது. அதேமாரி இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு பூமிக்காரன் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். அதேமாரி பங்குச்சந்தை அதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் முன்னேற்றம்னு சொல்லிட்டேன். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் உங்களோட பாக்கியாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள், அதாவது உங்களோட அண்ணா தம்பிகள், உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். ஏன்னா பிராத்திருக்காரகன் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் உங்களோட அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார்.
அஷ்டமாதிபதியோட நட்சத்திரத்தில் இவர் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சீராக போயிட்டுருக்கும். அதாவது கீழேயும் போகாது மேலேயும் போகாதுங்கிற மாதிரி சீராக போயிட்டுருக்கும். உங்களுக்கு என்ன ஜீவனத்துக்கு தேவையோ அது போயிட்டுருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை இதிலெல்லாம் வேலை பார்க்குறவாளுக்கு எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். டெஃபினட்டாக கிடைக்கும். ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். முயற்சியை பண்ணுங்கோ, அவங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதே இந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 5/12 கூட அதிபதி செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திர காலிலே இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ண போகிறார், அவரோட நட்சத்திரத்திலே. இப்போ குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அயல் நாட்டில் இருக்கார் பையன், ரொம்ப நாளாக கூப்பிட்டுறீங்க, போரும்பா அங்கே உத்தியோகம் பார்த்தது இங்கே வந்துருப்பா அப்படிங்கிறீங்க. இல்லை டேடி அங்கே இருந்தால் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை இப்போ உங்கள் பேச்சை கேட்கும். அந்த உத்தியோகத்தை விட்டுட்டு இங்கே வந்து உங்களோட இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இங்கே ஒரு உத்தியோகம் பார்த்துட்டுருவார், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்காக ஜீவனம் இல்லாமல் எந்த இவங்களும் இருக்க முடியாது. அதனால் இங்கே ஒரு உத்தியோகம் கிடைக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவார். சரியாக போச்சா உங்களுக்கு சந்தோஷம். அடுத்தபடியாக சில செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கு. அதே எப்படிப்பட்ட செலவுகள் அப்படின்னா, ஒரு தந்தையாருக்கு ஒரு சின்ன மருத்துவ செலவு, இல்லைன்னா தந்தையாருக்கு சில முன்னேற்றத்திற்காக சில செலவு, அடுத்தபடியாக அந்த குழந்தைகளுக்காக சில செலவு, சுபகாரிய செலவுகள், இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். சென்னைக்கு அருகில் உள்ளவர்கள் சிறுவாபுரி போயிட்டு வாங்கோ. போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்கோ. மற்றவங்க கேட்கலாம், குருஜி சென்னையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டீங்க, இப்போ நாங்கள் வேறு ஊரில் இருக்கோம், நாங்கள் எங்கே போகிறது? பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போங்கோ. முருகன் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு இது வாங்கி கொடுங்கோ. என்ன வாங்கி கொடுக்கறது? பால், தயிர், சந்தனம், பன்னீர். பன்னீர் ரொம்ப விசேஷம். பன்னீர், தேன் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். இல்லை இப்போல்லாம் செட்டாக கொடுக்குறா. அபிஷேகத்துக்குன்னு சொன்னாலே செட்டு இப்போ வந்துருச்சு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 வச்சு அழகாக ஒரு செட்டு கொடுத்துட்றாங்க. அப்படியே கொடுத்துடலாம். இல்லையா உங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு தோன்றதோ அதை வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக பகை ருண ரோகஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் குருவுடன் இணைந்து குருமங்கள யோகத்தோடு 46 நாட்கள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.